சார் வணக்கம் மோகன்லால் சார் சார் மலையாள படங்கள் அப்படின்னாலே சின்ன பட்ஜெட்டு நல்ல கதை அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது அதை உடச்சி பெரிய இது நூறு கோடி வந்தது உங்களோட புலிமுகன் தான் அந்த புலிமுருகன் நூறு கோடி வரும்போது உங்க மனநலம் எப்படி இருந்தது இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மடங்கு இருக்கு இது ஒரு ஆயிரம் கோடி இந்த புஷ்பா டூ தாண்டி ஆயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டி வருமா எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த கோடி கணக்கெல்லாம் கிரியேட்டட் குட் இல்லையா அந்த கோடிக்காகத்தான் படம் ஹவு டு நோ எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் படம் எல்லோரும் பார்த்து தானே சொல்ல முடியும் ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி இல்லை திஸ் இஸ் ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் லூசிஃபு ஸோ அது இவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்திருக்க இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஸ் பண்ணி தேங்க் யூ ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்ஷன் வந்து ஆர் பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிகிட்ருக்கீங்க ஓ அவருடைய டைரக்ஷன்னா நீங்கள் நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா கேள்வி ஒவ்வொரு நாள் சார் எனக்கு புரியல இல்லை ஆ ஆ அவர் கூப்பிட்ல நான் என்ன பண்ணேன்

பட் ஹேவிங் செட் இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்ட் ஒரு ஒரு செகண்ட் கூட ஸ்டோரி இஸ் மாதிரி தான் போய் முடிச்சிருக்கும் அந்த படம் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐ டேக்கன் அ அ சான்ஸ் வ் ஏன்னா செகண்ட் பார்ட் முடியும் போது தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடிய போகுது என்னை பொறுத்த வரைக்கும் வாட் ஐம் ஹோப்பிங் ஃபார் இஸ் செகண்ட் பார்ட் பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பாத்துட்டு அந்த படம் பார்க்கணுமே நினைச்சு என்னோட ஆசை ராஜேஷ் நான் எடுத்த படம் டூ ஹவர்ஸ் அண்ட் ஃபார்ட்டி நைன் மினிட்ஸ் நம்ம ஒரு ட்ரெடிஷன் இருக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேங்க்ஸ் கார்டெல்லாம் அந்த த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி

ஆமா இப்போ இது கேரளாவில் இருந்து வர படங்கிறதுனால பேக் ட்ராப் இஸ் கேரளா பாலிடிக்ஸ் பட் அது அதில் சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியோலையும் இனிமே பொலிடிக்ஸ் இல்லாம இன்னொரு சினாரியோலே கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிடலாம் ஸோ இட்ஸ் இஸ் தேட் வே குவாய்ட் நியூட்ரல் இன் இட்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ் ஐ வுட் லைக் டு பிலீவ் ராஜேஷ் எஸ் ட்ரைலர் வளர இஷ்டப்பட்டு ஆல் தி பெஸ்ட் சோதியம் அக்சுவலா நீங்க வந்து டிரெய்லர்ல வந்து ஒரு விஷயம் இது பண்ணிருந்தீங்க அந்த ரஜினியோட politics விஷயத்தை பத்தி அது நீங்க இன்டர்வியூல சொல்லிருந்தீங்க சோ நீ ரஜினி சார் ரஜினி சார்னா இல்ல அந்த 1992 நடந்த போயஸ் கடல்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்ட ஹைலைட் பண்ணிருந்தீங்க இல்லையா சோ அது வந்து நீங்க ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் அத பத்தி சொல்லிருந்தாரா இல்ல சௌந்தர்யா அதை சொல்லிருந்தாங்களா இல்ல சார் கிட்ட சொல்லல I mean I don't எனக்கு எனக்கு தெரியல அது உண்மையா கூட எனக்கு தெரியல எங்கேயோ படிச்சது அப்படி அவரோ அவரோட வண்டி ஏதோ بلاக் பண்ணிருச்சு சோ பயங்கரமா கும்பல் வந்துங்கற எங்கேயோ I read it somewhere அண்ட் அண்ட் இன் இன் பார்ட் ஒன் எனக்கு ஒரு ஒரு இருந்தது ஐ தாட் அ நைஸ் இன்சிடென்ட் டு கெட் ஆஸ் ஆஸ் அது எங்களுக்கு வந்து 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 கேரளா வி ரெட் அபவுட் அப்படி பட் அவ்வளோதான் சார் பார்க்க போனது ஜஸ்ட் டேக்கிங் த ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ட்ரெய்லர் ஃப்ரம் ஸ்டுடியோ ஸோ அது எடுத்து உடனே ஐ ஷோ ஹிம் ஏன்னா நடுவில் வந்து வந்து ஐ டு அ அண்ட் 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 என்னால் புல் ஆஃப் பண்ண முடியல ஸோ கால் கம் ஷோ வெரி அவர் வீட்டில் இன்வைட் பண்ணி மல்டிபிள் டைம்ஸ் நிறைய வார்த்தைகள் நடுவில்ர்ச்சுனடி சார்

சார் நீங்க எவ்வளவு பெரிய स्टारனு தெரியும்ல எவ்வளவு நேஷனல் அவார்ட் வாங்கेंगेங்கே தெரியும். ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல ஹோல் பண்ணீங்க. கமல் சார் கூட என்ன போல் ரோல் பண்ணீங்க. விஜய் கூட ஜில்லால கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணுவாங்களா என்ன தெரியாது. எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ண? I am an actor. Not a simple thing. அதுக்கு கெஸ்ட்ரோல் அதன்னும் இல்ல. அது ஒரு this is like a beautiful exchange of our culture, your love, your friendship. அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணாலும் இல்லாமல் கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இஃப் யூ ஹேவ் த டேட்ஸ் இனி டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் ஸோ ஐ கேட் த டைம் தேங்க்யூ மோன்லால் சார் ஆக்சுவலாக சமீப சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டுருக்கு அப்படின்னு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டுருக்கு ஆனால் பட்ல இம்ரான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கேன் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி இஸ் ஒன் ஆப் த கிரேட்டஸ்ட் இல்லை எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தானே அந்த இண்டஸ்ட்ரி தப்பாக நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லிவிடாதுங்க சார் மோகன்லால் சார் சார் இங்கே இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் சார் அதுக்கு எதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு வீடு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீக் டு தஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்லை உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஒரு ப்ரே பண்ணுறது வை ஷுட் யூ டெல் இல்லை நிறைய பேர் பரவும் ஓ ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்னால் அப்படியே வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும் இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களே பார்த்தாலே ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு சார் சார் அதே கேள்வியோட கண்டினியூஸ் மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலையும் நிறைய நாங்கள் கொண்டாடுறோம் இது பண்ணுவோம் மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய காண்ட்ரவர்சி நிறைய இதாகிட்டு இருக்கு நீங்க ஒரு ஃப்ரெண்டா இருக்கீங்க உண்மையிலேயே அவர் எப்படி இருக்காரு உங்கள்கிட்ட ஃபைன் அவ்வளோ திஸ் இஸ் அவருக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தது எல்லாருக்கும் இருக்கும் அது மாதிரி தான் ஓகே தேங்க்யூ ப்ரித்வி சார் Anupama from Deccan Chronicle. Hello, hi. Uh, congratulations and for the entire team. From Thank you. morning, the internet has been buzzing with the news like, uh, you know, the uh, advance booking for Embra is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores, which is unheard and even for a Bollywood film. So, how do you feel about that? Well, I mean, like just before I came here, is when my producer called me and said, uh, we have just crossed. സിക്ിോഡ്സ് വേർഡ് വൈഡ് സോ ആസ്റ്റ്ലി കൺഫിഡൻഷൻ ഉമ്മയൊന്നും ഇത് എതിർപ്പി ആ ഒരു സക്സസ്ഫുൾ ഫിലിം ഫോളോ അപ്പം എക്സൈറ്റ്മെന്റ് വിസ് ഇസ് ജസ്റ്റ് Any, way, way beyond anything that we could have imagined. and I'm very, very humbled and thankful for it. and I hope on 27th uh, we live up to all these expectations that you have placed upon us. Yeah. Thank you. Yes.